ஹலோ மக்களே, இது உங்கள் marmathirai. போன எபிசோட்ல என்ன ஆச்சுன்னு ஒரு சின்ன ரீகேப் பார்ப்போம். அகரம் கிராமத்துக்குள்ள அந்த புதிய பயணி வந்தான். ஊருக்குள்ள அவன் காலடி எடுத்து வச்சதும் ஊர் ஒரு நிமிஷம் உறைஞ்சு போன மாதிரி ஒரு அமைதி. அவனுக்கு பின்னாடி அந்த பெரிய அகரம் வீடு ஒரு அமானுஷ்யமான சிரிப்போட அவனை வரவேற்கிற மாதிரி தெரிஞ்சுது. அவனோட பயணத்தோட நோக்கம் என்ன? அந்த வீட்டுக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம்? இதுதான் போன எபிசோட்ல நாம பார்த்த மர்மம். வாங்க கதையோட இறுதி பகுதிக்குள்ள போலாம். அந்த பயணி மெதுவா ஊருக்குள்ள நடக்க ஆரம்பிச்சான். அவன் கண்கள் நேரா அந்த அகரம் வீட்டை தான் குறி வச்சிருந்தது. அவனோட ஒவ்வொரு அடியும் ஏதோ ஒரு பழைய நினைவை கிளற மாதிரி இருந்துச்சு. ஊர் மக்கள் அவனை ஒருவித பயத்தோடையும் ஆச்சரியத்தோடையும் பார்த்தாங்க. யாரு இவன்? எங்கிருந்து வர்றான்? இந்த ஊர்ல இவனுக்கு என்ன வேலை? இப்படி பல கேள்விகள் அவங்க மனசுல ஓடிட்டு இருந்தது. ஆனா யாருக்கும் அவன்கிட்ட போய் கேட்க தைரியம் வரல. அவன் அந்த அகரம் வீட்டு வாசல்ல போய் நின்னான். அந்த பெரிய கதவு பல வருஷமா திறக்கப்படாத மாதிரி தூசி படிஞ்சு சிலந்தி வலையால மூடப்பட்டிருந்தது. அவன் அந்த கதவை லேசா தள்ளினான். ஒரு கீரிச்சிட்ட சத்தத்தோட அந்த கதவு மெதுவா திறந்துச்சு. உள்ள இருந்து ஒருவித பழைய வாசனை காத்துல கலந்து வெளியே வந்தது. அது வெறும் வாசனை இல்ல, அதுல பல வருஷமா புதைஞ்சு போன ரகசியங்களும் சொல்லப்படாத கதைகளும் கலந்திருந்தது. அவன் வீட்டுக்குள்ள போனான். வீடு முழுக்க இருட்டா இருந்தது. ஆனா அவனுக்கு அது பழகி போன ஒரு இருட்டா தெரிஞ்சது. அவன் கையில இருந்த விளக்கின் வெளிச்சம் அங்கிருந்த பொருட்கள் மேல பட்டு மர்மமான நிழல்களை உருவாக்குச்சு. அந்த வீட்டில இருந்த ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு கதை இருந்தது. அந்த பயணி அந்த பொருட்களை தொட்டு பார்த்தான். அவன் முகத்துல ஒருவித சோகமும் கோபமும் மாறி மாறி வந்து போச்சு. திடீர்னு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு மெல்லிய அழுகுரல் கேட்க ஆரம்பிச்சது. அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு அவன் தேடினான். அந்த சத்தம் அவனை மாடிக்கு கூட்டிட்டு போச்சு. மாடியில ஒரு அறை பூட்டி இருந்தது. அந்த அறைக்குள்ள இருந்துதான் அந்த அழுகுரல் வந்துட்டு இருந்தது. அவன் அந்த கதவை உடைச்சிட்டு உள்ள போனான். உள்ள பார்த்த காட்சி அவனை ஒரு நிமிஷம் உறைய வச்சது. அங்கே ஒரு பழைய போட்டோ பிரேம்ல ஒரு பொண்ணோட போட்டோ இருந்துச்சு. அந்த போட்டோவுக்கு கீழே நான் திரும்பி வருவேன் அப்படின்னு ரத்தத்தால எழுதப்பட்டிருந்தது. அந்த போட்டோல இருந்த பொண்ணும் அந்த பயணியும் ஒரே மாதிரி இருந்தாங்க. அப்போதான் ஊர் மக்களுக்கு அந்த பயணியோட அடையாளம் புரிஞ்சது. அவன் பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ஊரை விட்டு போன அகரம் வீட்டு வாரிசு. அந்த வீட்டுல நடந்த ஒரு மர்மமான சம்பவத்துக்கு பிறகு அவன் ஊரை விட்டு போயிட்டான். இப்போ அந்த சம்பவத்துக்கு பழிவாங்க திரும்பி வந்திருக்கான். ஆஹ் அவன் முகத்துல தெரிஞ்ச அந்த புன்னகை சாதாரண புன்னகை இல்ல, அது ஒரு பழிவாங்கும் புன்னகை. அந்த அகரம் வீடு இப்போ அவனோட பழிவாங்கலுக்கு சாட்சியா நிற்குது. அந்த வீட்டுக்குள்ள புதைஞ்சு போன மர்மம் என்ன? அவன் யார பழிவாங்க வந்திருக்கான்? இந்த கேள்விகளோட இந்த புதிய பயணி கதை இங்கே முடிவடையுது. இது வெறும் முடிவு இல்லை, ஒரு புதிய மர்மத்தோட ஆரம்பம்.
இந்த பயணத்தோட அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும்? அவனோட பழிவாங்கும் படலம் எப்படி அரங்கேறப் போகுது? இதையெல்லாம் தெரிஞ்சுக்க நம்மளோட அடுத்த எபிசோடுக்காக காத்திருங்க. இந்த marmathirai உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த எபிசோட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் அடுத்த எபிசோட் வரும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். மீண்டும் ஒரு புதிய மர்மக் கதையோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.